Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. ஸோ SIMPLIFICATION டாப்பிக்லேருந்து ஒரு சம் எடுத்துருக்கோம் பாருங்க. பின்வரும் எண்களில் எந்த எண் 24ஆல் மீதம் இல்லாமல் வகுபடும்? ஓகேங்களா? ஸோ 24ஆல் டிவைட் ஆகிற நம்பர் கண்டுபிடிக்கணும். ஸோ 24ன்னு பெரிய நம்பராக போகிறதுக்கு பதிலாக அதை சின்ன நம்பராக மாற்றிக்கலாம். பாருங்கள், 24ஐ எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்ம பிரிக்கலாம்? 2 × 12ன்னு பிரிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 × 8ன்னு பிரிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 4 × 6ன்னு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 6 × 4, அப்படியே இது ரிவர்ஸில் வரும். 6 × 4, 8 × 3, 12 × 2. ஸோ இந்த மாதிரி வருமா? இது மூணுமே இதுவும் ஒன்று தான், சேம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மூணில் எது நமக்கு ஈஸியாக இருக்கோ அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 12ன்னு எடுத்தோம் அப்படின்னா 12க்கு தெரியணும்னா என்ன பண்ணணும்? 4 × 3ன்னு 12 நம்ம பிரிக்கணும். அப்போ 2 செக் பண்ணணும், 4 செக் பண்ணணும், 3 செக் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல 6 என்ன ஆகும்? 3 × 2ன்னு ஆகும். அப்போ 4 3 2ன்னு ஒவ்வொன்றையும் செக் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணிக்கலாம்? 3 × 8 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ 3ஆலையும் அந்த நம்பர் டிவைட் ஆகணும், 8ஆலையும் அந்த நம்பர் டிவைட் ஆகணும். ஸோ ஆச்சு அப்படின்னா அது வந்து 24ஆல் கம்பல்சரியாக டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ 3ஆல் டிவைட் ஆகிறதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னா இருக்கிற எல்லா நம்பரையும் கூட்டணும் அப்படின்னா அது வந்து 3ஆல் டிவைட் ஆச்சுன்னா அந்த ஹோல் நம்பரும் டிவைட் ஆகும். 8ஆல் டிவைட் ஆகிறதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னா கடைசி 3 டிஜிட் வந்து 8ஆல் டிவைட் ஆச்சு அப்படின்னா அந்த நம்பர் 8ஆல் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால என்ன பண்ணிக்கலாம்? ஆப்ஷனில் லாஸ்ட் 3 டிஜிட், ஓகேங்களா, லாஸ்ட் 3 டிஜிட்டை 8ஆல் டிவைட் பண்ணும்போது மீதி இல்லாமல் எது டிவைட் ஆகுதோ அதுக்கப்புறம் நம்ம அது 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மீதி இல்லாமல் டிவைட் ஆகாது, இது மீதி இல்லாமல் டிவைட் ஆகாது, இது மீதி இல்லாமல் டிவைட் ஆகாது, இது மட்டும்தான் மீதி இல்லாமல் டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வருது. இப்போ அது 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கலாம். 3ஆல் டிவைட் ஆகணும்னா என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கூட்டணும். பாருங்க, 3 4 6 11 18 21 27. ஸோ கூட்டும்போது 27ன்னு வருதா? இந்த 27 3ஆல் கம்பல்சரியாக டிவைட் ஆகும். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். மீதி 3 ஆப்ஷனையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டிவைட் மீதி இல்லாமல் டிவைட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.